செப்டம்பர் 5ஆம் தேதி madarasi திரைப்படம் தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆனிச்சு. ஸோ படத்துக்கான movie review நம்ம சேனலில் போட்டாச்சு. பார்க்காதவங்க லிங்க் இல்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன், போய் பாருங்க. ஸோ இப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இந்த madarasi திரைப்படத்துக்கு ஏகப்பட்ட நெகட்டிவான ரிவ்யூஸை பரப்பிட்டு இருக்காங்க. வேற யாரு, நம்ம sk ஹேட்டர்ஸ் தான். இது வந்து இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே கிடையாது. எந்த ஆக்டருடைய திரைப்படம் ரிலீஸ் ஆனாலும் சரி, அதுக்கு நெகட்டிவ் பரப்பறக்குன்னு தனியாக ஒரு குரூப்பாவே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியால இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல திரைப்படங்களுக்கு நடந்திருக்கு, இப்போ madarasi திரைப்படத்துக்குமே நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரிவியூ வீடியோ ஒன்று நம்ம சேனல்ல போட்டிருந்தோம். ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா நான் ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருந்தேன். அதாவது என்னதான் படத்துக்கு எவ்வளவு நெகட்டிவா ஸ்ப்ரெட் பண்ணாலும் அந்த படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னாலே போதும், ஆடியன்ஸ் வந்துட்டு கண்டிப்பா படத்தை செலிப்ரேட் பண்ண தான் போறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ அதே தான் பார்த்தீங்கன்னா madarasi திரைப்படத்துக்குமே நடந்திருக்கு. அண்ட் ஆல்சோ இவங்க எந்த அளவுக்கு நெகட்டிவ் பரப்புற அளவுக்கு இந்த படம் வந்து அவ்வளோ மொக்கையா இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே கிடையாது. அண்ட் அதே மாதிரி படம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு, எல்லாமே பாசிட்டிவா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவுமே கிடையாது. படத்துல பார்த்தோன்னா ஒரு சில ஃபிளாஸ்லாம் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இந்த படத்துல லவ் போர்ஷன்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்த்தோன்னா ஒரு சில லவ் போர்ஷன்ஸ்லாம் வரும். அதெல்லாம் பார்த்தோன்னா கொஞ்சம் ட்ரிம் பண்ணிருக்கலாம். அந்த போர்ஷன் மட்டும் பார்த்தோன்னா கொஞ்சமா லேக்கா இருந்துச்சு. அண்ட் அதே மாதிரி செகண்ட் ஹாஃப்ல பார்த்தோன்னா ஓவரான ஃபைட் சீக்வன்ஸ் வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம். அண்ட் அதே மாதிரி படத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவே ட்விஸ்ட்லாம் எதுவுமே கிடையாது. அப்படியே படம் பார்த்தீங்கன்னா பிளாட்டா தான் மூவ் ஆகும். அண்ட் அது வந்து அப்படி இல்லாம கொஞ்சம் ட்விஸ்டரா வச்சு நகர்த்திருந்தா இன்னுமே சூப்பரா இருந்திருக்கும். ஆனா இந்த மாதிரி படத்துல ஃபிளாஸ் இருந்தாலும் ஓவராலா படம் பார்க்கும்போது ஒரு நல்ல திரைப்படமா தான் இருந்துச்சு. அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா வர பெரிய பெரிய படங்களுக்கு இது எவ்வளவோ பெட்டரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஆல்சோ இந்த madarasi திரைப்படத்துக்கு பாத்தீங்கன்னா பெரிய அளவுல ப்ரொமோஷன் பண்ணல அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அண்ட் அதுதான் பாத்தீங்கன்னா படத்துக்கு பிளஸ் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படத்துக்குமே பெரிய அளவுல ஹைப் ஏத்து இதுவுமே மொக்கையா போச்சுன்னு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா மூவி டைம் வந்துட்டு கொஞ்சம் மடக்கி தான் வாசிச்சாங்க. அண்ட் அதுக்கு தகுந்த மாதிரியே பாத்தீங்கன்னா படமே சூப்பரா இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸுக்கு ஒரு கம்பேக்கான திரைப்படமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆஃப்டர் தர்பார் அண்ட் சிக்கந்தர் திரைப்படத்துக்கு அப்புறமா இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கம்பேக்கான திரைப்படமா ஏஆர் முருகதாஸுக்கு அமைஞ்சிருக்கு. அண்ட் அதே மாதிரி இந்த madarasi படத்துல பாத்தீங்கன்னா விண்டேஜ் ஏஆர் முருகதாஸோடைய டச்ல நல்லாவே தெரிஞ்சு. அதாவது படத்துல வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்கள் கையில கன்ஸ் எல்லாம் போனா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்னதா சீன் ஒன்று வச்சிருந்திருப்பாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒருவேளை இப்படி நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பயத்தை பாத்தீங்கன்னா கிரியேட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி விண்டேஜ் ஏஆர் முருகதாஸோட டச்சுமே பாத்தீங்கன்னா படத்துல இருந்துச்சு. ஆனா அது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியா இருந்துச்சா, படம் முழுக்க இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே கிடையாது. இந்த டச் எல்லாம் பாத்தீங்கன்னா தர்பார் திரைப்படத்துல சிக்கந்தர் திரைப்படத்துல இருந்திருக்காது. ஆனா இந்த madarasi திரைப்படத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டச் எல்லாம் இருந்துச்சு. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த படம் பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸுக்கு ஒரு கம்பேக்கான திரைப்படமா தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போதைக்கு சோசியல் மீடியால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேட்டர்ஸ்லாம் நெகட்டிவா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நெகட்டிவா இன்ஃபுளுன்ஸ் பண்றது வந்து பெரிய அளவுல இம்பாக்டை கிரியேட் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி ஒரு படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஆடியன்ஸ் வந்து அந்த படத்தை செலிப்ரேட் பண்ணத்தான் போறாங்க. இருந்துமே ஏன் வந்து இந்த மாதிரி நெகட்டிவா ஸ்ப்ரெட் பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த மாதிரி சோசியல் மீடியால பார்த்தீங்கன்னா விஷயங்கள்லாம் பார்க்க முடிஞ்சது, அதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோ வந்து நான் ரெடி பண்ணேன். ஸோ நீங்க இந்த ஹேட்டர்ஸ் பத்தியும் இந்த madarasi திரைப்படத்தை பத்தியும் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மற்றும் சூப்பரான ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.